நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் அடுத்த ரெண்டு எலிமினேஷன் நடந்திருக்கு. இப்போ டாப் ஃபோர் பிளேயர்ஸ் இருக்காங்க. அதில் இன்னொரு பக்கம் சிவா பொங்கி எழுந்து கோவப்பட்டு என்ன ஓகேவான்னு கேட்டீங்களா, என்ன ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த வீடுக்கு முன்னாடியே டென்ஷன் ஆகிட்டு கோவப்பட்டாரு. அது என்ன அப்படின்றதெல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. லைக் பல பேர் போட மாட்டீங்க, போன வீடியோவில் கூட கம்மியாக தான் போட்டிருக்கீங்க. மறக்காம லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஸோ அடுத்த ரவுண்டு பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு போல. போயிட்டு அந்த பால் அந்த பொம்மை வைக்கிற இது இருக்குல்ல, அந்த பாக்ஸ், அதை வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் போட்டிருக்காங்க போல. பவித்ராவும் யாரு மஞ்சரி, இவங்க ரெண்டு பேரும் டீல் போட்டு, ஸோ நீ இதை அதை ஹோல்டு பண்ணி வச்சிரு, அந்த பொம்மையை அங்கே பிடிச்சி வச்சிரு, நம்ம ரெண்டு பேரும் பொம்மையை மாற்றி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி டீல் போட்டிருக்காங்க போல. ஓகே, அப்படி டீல் போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பவித்ரா போய் ஹோல்டு பண்ணும்போது ஒரே ஒரு இடத்த, ரெண்டு இடக்கு பிடி ரெண்டு இடத்த பிடிக்க சொன்னால் பவித்ரா ஒரே ஒரு இடத்த மட்டும் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ மஞ்சரியோட பொம்மை பவித்ரா கிட்ட, பவித்ராவோட பொம்மை மஞ்சரி கிட்ட, இப்படி ஒரு சுச்சுவேஷன் மாட்டிக்கிச்சு. அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, ஸோ பவித்ரா அந்த பிட்டுக்கிட்டே போயிட்டாங்க. பால் அந்த டால் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, மஞ்சரி வெளியே தான் இருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே போயிட்டு வைக்கல, ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஏன்னா பவித்ரா வந்து இந்த கேமரில் அவங்க எப்போவுமே இது மாதிரி வைக்கிற மாதிரி போய் எலிமினேட் பண்ணுறது தான் அவங்களோட வழக்கம். இதில் பவித்ரா பொம்மை உள்ளே வந்துருச்சுன்னா அவங்க சேஃபாக இருப்பாங்க. ஸோ வரலன்றதுக்காக ஹோல்டு பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, சிவகுமார் இது பொம்மையை எடுத்துட்டு உள்ளே வர போகும்போது அந்த டிஷர்ட் இருக்கு இல்லையா, அந்த டிஷர்ட்டை பிடிச்சி மஞ்சரி இழுத்துருக்காங்க. அது வந்து அவரால் மூச்சு திணறிச்சான், அவர் சோக் ஆயிருச்சான். அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவர் உள்ளே போகக்கூடாதுன்னு இழுத்தாங்க. அந்த அளவுக்கு ஆஷெல்லாம் இழுக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் ராயன் ராணுவ பண்ணதோ, ராணுவ ராயனை பண்ணதோ, அப்புறம் முத்துக்குமார் வந்து ராணுவ இழுத்ததோ, இந்த மாதிரி ஓல்டுலாம் பண்ணல. வெறும் டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்தாங்க. அதனால அவர் கழுத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சா, அதையும் மீறி சிவகுமார் போய் வச்சிட்டார். வெளியே வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்குது. என்ன பண்றாங்க, பவித்ராக்கும் மஞ்சரிக்கும் யாராவது ஒரு பொம்மை வச்சு தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் என்ன சொல்றாங்க, ஸோ பவித்ரா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், ரெண்டு இடத்த பிடிக்க சொன்னா நீ ஒரு இடத்த பிடிச்சி வச்சிருக்கீங்க, என்ன நியாயம், அப்போ சொன்னதை செய்ய மாட்டியான்ற மாதிரி அங்கே வாக்குவாதம் மாற்றி பவித்ரா பேச மஞ்சரி பேசன்ற மாதிரி டிபேட் பெருசாக போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் டீல் பேசியிருக்காங்கல்ல, யாருமே வந்து அக்ரேஷன் கேம் பிளே விளையாட வேணாம், இது விளையாட வேணாம் அப்படின்ற மாதிரி ஏதோ டீல் பேசி ஏதோ பேசியிருக்காங்க போல. அந்த டீல் நான் பார்க்கல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, நான் கூட ட்ரை பண்ணேன், ஏதோ சிவா ப்ரோ தள்ளி ட்ரை தள்ளிட்டு உள்ளே போகிறதுக்கான முயற்சி பண்ணேன், இதெல்லாம் ஒரு விஷயத்த மஞ்சரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் மேலே அது சொல்யூஷன் வர முடியல. அப்போ என்ன பண்ணிட்டாங்க மஞ்சரி, இந்த மாதிரி பவித்ரா நான் இந்த வாரம் நாமினேஷன் இருக்கேன், என்னை எல்லாரும் எதிர்த்துட்டு இருக்காங்க, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரொம்ப முக்கியம், எனக்கு கொடுத்துட்டேன்னா நான் உள்ளே போய் வச்சிரு, நான் இருக்கேன், நீ ஆல்ரெடி நாமினேஷன் இல்லாமல் இருக்க, அப்போ உனக்கு இது யூஸ் ஆகாதுல, எனக்கு விட்டுரு அப்படின்னா மாதிரி இவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. மஞ்சரி என்ன பண்ணுறாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ பவித்ரா இல்லை யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு யோசிச்சுட்டு அந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கு. உடனே சொல்றாங்க, இல்லை அடுத்த வாரம் நான் நாமினேஷன் வருவேன்ல, என்ன நாமினேட் பண்ணுவாங்கல்ல பவித்ரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் சிவகுமார் வந்து, மஞ்சரி ஒரே நிமிஷம், என்னை பிடிச்சி இழுத்துங்க, நீங்கள் டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்துங்க, எனக்கு சோக் ஆகுது. இது இவங்க ரெண்டு பேர் ஸோ அவர் எடுத்து போய் பொம்மையை வச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிபேட் நடக்குதுல்ல, அந்த டிபேட்ல எதுக்கு நடுவில் வரணும் தான் என்னோட கேள்வி.
அவரை வந்து அது அவங்க பிடிச்சி இழுத்தாங்க, அதை அடுத்து வந்து பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து என்னை பிடிச்சி இழுத்தீங்க, எனக்கு சோக் ஆச்சு, அதை பற்றி நீங்கள் எதுவுமே கேட்கலையே, எதுவுமே பண்ணலையே, என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரி அங்கே சிவா டென்ஷனாக வர்றாரு. சிவா ப்ரோ வெயிட் பண்ணுங்க ப்ரோ, அவங்க டாஸ்க் முடிக்கிட்டோம், இதுக்கு நடுவில் வந்து சோக் ஆச்சு இல்லை இது ஆச்சு இல்லைன்ற மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு அவருக்கு கோவம் வருது. சிவாக்கு கோவத்தை வெளிப்படுத்துறாரு. அவரு இந்த வீட்டில் கோவப்படணும் இல்லையா, அதனால கோவத்தை வெளிப்படுத்துறாரு. அதில் மஞ்சரி வந்து சிவா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது மஞ்சரி நீ கூட தான் அக்ரேஷன் பண்ண மாட்டீங்க, இப்போ என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதில் மஞ்சரியோட ஆட்டிடியூடும் சரியில்லை கொஞ்சம். எப்படி மஞ்சரி பேசும்போது நம்ம அன்னைக்கு சௌந்தர்யா பண்ண தப்புன்னுமோ, இப்போ அதான் நீங்கள் பேசிட்டு இருக்க ப்ரோ கத்திட்டு இருக்க ப்ரோன்ற மாதிரி இவங்க வாக் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல மஞ்சரியோட ஆட்டிடியூட் is not good. அவர் பொறுமையாக தான் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு இதுவை தான் கேட்டிருக்காரு. பட் அது தேவையில்லாத கண்டென்ட் தான் அந்த இடத்துல, அந்த இடத்துல தேவையில்லாத கண்டென்ட் தான். பட் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு சீரியஸ் டிஸ்கஷன் போகும்போது இவங்க பேசிட்டே இருக்காங்க. சிவாவும் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டே இருக்கு. கடுப்பாயிட்டார் ஒரு பாயிண்ட்ல சிவா கடுப்பாயிட்டு, நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் இது பண்ணிச்சு, நீங்கள் மூச்சு விட்டுட்டு இருந்தீங்க, மூச்சு விட முடியாமல் இருந்து நான் வந்து ஆரி ஓகேவான்னு கேட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், கர்டசியா என் பனியனை பிடிச்சி இழுத்தீங்க, அதுக்கு நீங்கள் வந்து கர்டசியா ஆரி ஓகேன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்காது யார் தப்பு மஞ்சரி, நீங்கள் கேட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணுறாரு. ரியாக்ட் பண்ணி ஒரு பாயிண்ட்ல வந்து ஏன்டா இப்பெல்லாம் விளையாடுறீங்க, ஏன்டா ஒருத்தன் வராங்களாடா எனக்கு, ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்டீங்களாடா இந்த மாதிரி நடந்துச்சு இந்த மாதிரி ஆச்சுன்னு ஒருத்தன் வந்து கேட்டீங்கடா அந்த வீட்டில் அவங்களாம் வந்து கேட்டாங்களான்ற மாதிரி அப்படியே எமோஷனல் ஆகிட்டு கண் கலங்குறாரு. ஜாக்லின் அப்புறம் தீபக் இவங்க எல்லாம் போயிட்டு அவரை சமாதானப்படுத்தி கூல் டவுன் பண்றாங்க. ஒரு கர்டசி வேணாமா, நான் அவங்கள கேட்டால் அவங்க எங்க கேட்கலாம்ல அப்படின்ற மாதிரி. அதுங்காட்டி மஞ்சரி வந்து கடுப்பாயிட்டு கத்திட்டு ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, பவித்ரா பொம்மையை எடுத்துட்டு போய் உள்ள வச்சு அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரியோட அழுக, ஏ டேய் நான் தெரிஞ்சிருந்தான் கேட்க போறேன், ஏன்டா நான் தெரியாம தான்டா பண்ணேன், இதுல ஏன்டா இப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்றாங்க. இதுல என்ன ஒரு கோவம் வந்துருச்சுன்னா, நான் ஸ்வீட்டா இருக்கன்றதால என்ன ஸ்வீட்டு கூட அதிகமா சாப்பிட்டா திணிக்கும்ல அப்படின்ற மாதிரி அவர் எமோஷனலா ஸ்வீட்டு ஸ்வீட்டுன்னு சொல்றாங்கல்ல, ரொம்ப நாள் அவர் போட்டு ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காங்களா, அது அவர் மைண்ட்லேயும் அதை அப்படியே வச்சிட்டு இருந்தாரு போல. ஸோ இந்த இடத்துல பிரேக் பாயிண்ட் ஆகிட்டு இப்படி ஒரு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி எழுதிட்டார் சிவகுமார். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பவித்ரா ஒரு பக்கம் வந்து நீ போய் விளையாடு விளையாடுன்ற மாதிரி மஞ்சரி எமோஷனலாக பேச, நான் இந்த கேமை விட்டு வெளியே போறேன்ற மாதிரி பவித்ரா நான் வெளியே போறேன் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி பவித்ரா அந்த இடத்துல பேசுறாங்க. கிட்டத்தட்ட த சுவர், அந்த ஒரு மெட்ராஸ் படத்துல ஒரு சுவர்னு இருக்கும்ல, அந்த சுவர் மாதிரி தான் இந்த பிக் பாஸ் டால் ஹவுஸோட சுவர் யாருன்னா பவித்ரா. ஏழு பேர் தூக்கியிருக்காங்க. எப்படி பதினெட்டு கண்டஸ்டன்ஸ்ல ஏழு பேரை எவிட் பண்ண பெருமை பவித்ராவுக்கே சாரும் அப்படின்றது தான் மேஜர் பாயிண்ட். ஓகே, என்னதான் பவித்ராமான அந்த கேமோட கிங்கா இருந்தாலும் நாங்கள் இறக்குவோம்ல சாட்சுமா ராணிய அப்படின்ற மாதிரி அடுத்த ரவுண்டில் சாட்சு சாச்சனா போயிட்டு பவித்ராவை முடிச்சு விட்டாங்க. எப்படி பவித்ராவை முடிச்சு விட்டு இந்த ரவுண்டில் பவித்ரா எலிமினேட் ஆயாச்சு. The most valuable player of the doll task is Pavithra அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். ஏன்னா அதிகமான எலிமினேஷன் பண்ணவர் தானே கேம், அவங்க தான் கரெக்டாக கேம் விளையாடி இருக்காங்க. பல பேர் கேமே விளையாட தெரியாம அதில் தீபக் வேற டீகோட் பண்றாரு.
நோட் பண்ணி ரஞ்சித் கிட்ட சொல்ல, நோட் பண்ணிங்கன்னா தெரியும் இவங்களோட டால் எப்படி எடுத்துட்டு போறாங்க பார்த்தியா, அப்படியே எடுத்துட்டு போய் வைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணி ஆக்ஷன் பண்ணி கேம் விளையாட்டாங்க பவித்ரா. ரொம்ப தெளிவாக தான் பவித்ரா கேம் விளையாடிட்டு இருக்கான்ற மாதிரி தீபக் டீ கோட் பண்றாரு. நல்ல வேலை நான் முன்னாடியே அவுட் ஆயிட்டேன், இல்லைன்னா என்னெல்லாம் நடந்திருக்குமோ தெரியலையேன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் சைலண்டாக வந்து சூப்பராக ப்ளே பண்ணது பவித்ரா, அது மாற்றுக்கிறதுல அதை கண்டுபிடிச்சாங்களான்னு கூட எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து சிவகுமார் வந்து ஜெஃப்ரி கிட்ட டீல் பேசுறாரு. இந்த பர்ராஸ் ஜெஃப்ரி, நம்ம மூணு பேர் விளையாடிக்கலாம், நீ என் பொம்மை எடு, நான் உன் பொம்மை எடுக்கிறேன், டாப் த்ரீ நம்ம போகிறோம், அதுக்கப்புறம் என்ன ஆகுது ஏதாகுதுன்னு பார்த்துக்கலாம், கேம் விளையாடிடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போறாரு, டீல் போடுறாரு. நீ இருக்கிறதே நாலு பேர், யார் யாருன்னா சாச்சனா, ஜெஃப்ரி, அருண், சிவகுமார், இந்த நாலு பேர் இங்கே டீல் போட்டிருக்காரு. ஓகே, அப்புறம் என்ன பண்றாங்க, சாச்சனா கேட்குறாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு தேவை ஜெஃப்ரி, நீ விட்டு கொடுத்துருனே, எனக்கு கொடுத்துருனே அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லை நான் போன வாரம் நாமினேஷனில் இருக்கேன், இந்த வாரம் நாமினேஷன் இருக்கேன், அடுத்து வார வாரமும் நாமினேஷன் வருவேன், ஏகப்பட்ட தீபக்கோட பூவெல்லாம் கட் பண்ணியிருக்கேன், ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் செஞ்சுருக்கேன், ஸோ எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துரு அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட சாச்சனா கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, நான் தர முடியாது, இந்த வீட்டில் என்னை என்ன மாதிரி பார்க்குறாங்க, தீபக் புரம் என்ன என்ன மாதிரி பார்க்குறாரு, பல கண்டஸ்டன்ஸ் என்னை என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, எந்த பார்வையில் பார்க்குறாங்கன்னு எனக்கு இப்போதான் தெரியுது, ஸோ கண்டிப்பாக என்னையும் நாமினேட் பண்ணுவாங்க, நீ அந்த பாஸை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இப்போ ஜ இவங்க வேற, டேய் நீ அதிக கம்மியாக நாமினேஷன் வந்திருக்கடா, நான் அதிகமாக வந்திருக்கேனா, நான் டேஞ்சரில் இருக்கும்போது ராயன் வந்து உன்னை நீ இத்தனை நாள் நாமினேஷன் போய் உன்னை சேவ் பண்ணுறாங்கன்னா யார் காரணம், மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு காரணம், அதனால தான் சேவ் பண்ணுறாங்க, அப்போ அவங்ககிட்ட கொடுத்துருன்ற மாதிரி ராயன் பேசுறாரு. ஏன் யார் ராயன், மக்கள் சேவ் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு எப்பயோ வெளியே போயிருக்கணும் மக்கள் ஆற்றுப்படி, அவங்க சேனல் சேவ் பண்ணுறாங்க, அப்பா சேவ் பண்ணுறாரு, என்னத்த சொல்றது போங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ராயன் இப்படி சொல்ல, தி அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி இப்படி சொல்ல, ஸோ ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்க போகிறாங்க. கடைசியில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கடைசியில் சாச்சனாக்கு போயிட போகுதுன்னு நினைக்கிறேன். எதிர்பாராத ட்விஸ்ட்டை எதிர்பாருங்கன்ற மாதிரி சாச்சனா தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட வின்னராக ஆக போகிறாங்கன்றது தோணுது. இல்லைனா மேபி சிவகுமார் ஜெயிச்சா கூட சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த வாரம் எப்படி இருந்தாலும் சிவகுமார் எலிமினேட் ஆயிடுவார். அந்த பாஸ் யூஸ் ஆகாம போகணுன்றதான் என்னோட விருப்பம். வெயிட் பண்ணி பார்ப்பலாம் யாருக்கு போகுதுன்றது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே. மறக்காம லைக் மக்களே, லைக் மட்டும் போட்டுருங்க. லைக் பல பேர் போடாமல் இருக்கீங்க, லைக் மட்டும் போட்டுருங்க கைஸ்.